அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்வானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் அழகிய வாழ்க்கை வரலாறு பாகம் 21. மற்ற பாகங்கள் அனைத்தும் நம்முடைய சேனலில் பதிவிறக்கம் செய்யப்பட்டுள்ளது. இன்ஷா அல்லாஹ் இன்றைக்கான தலைப்பு பகிரங்க அழைப்பு. சஃபா மலையில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னுடைய எச்சரிக்கையை முடித்ததும் மக்கள் எதுவும் கூறாமல் கலைந்து சென்று விட்டார்கள். ஆனால் அபூ லஹப் மட்டும் குரோதத்துடன் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை எதிர்கொண்டான். நாள் முழுவதும் உனக்கு நாசம் உண்டாகட்டும், இதற்காகத்தான் எங்களை நீ கூட்டினாயா என்றும் அவன் கூறினான். அவனை கண்டித்து அல்லாஹ் இவ்வசனத்தை இறக்கினான். அழியட்டும் அபு லஹபின் இரு கரங்கள், அவனும் அழியட்டும். இவ்வசனம் 111வது அத்தியாயத்தில் இறங்கியுள்ளது. இவ்வாறாக ஏகத்துவத்தின் குரல் ஓங்கியது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தங்கள் நெருங்கிய உறவினர்களிடம், நீங்கள் இத்தூதுவத்தை, அதாவது நான் அல்லாஹ்வின் தூதர் என்பதை ஏற்றதால் நம்மிடையே உறவு நீடிக்கும். இது தவிர அரபுகள் கொண்டிருக்கும் குடும்ப உறவுகள் எல்லாம் அல்லாஹ்வின் எச்சரிக்கையின் முன்னால் ஒன்றுமில்லாமல் ஆகிவிடும் என்று கூறி தங்களது நிலையை மிக தெளிவாக எடுத்து கூறினார்கள். இவ்வாறே அழைப்பு பணியின் குரல் மக்காவின் நாலா திசைகளிலும் எதிரொலிக்க ஆரம்பித்து விட்டது. இச்சமயத்தில் அல் குர்ஆன் 15வது அத்தியாயம் 94வது வசனம், அதாவது ஆகவே உங்களுக்கு ஏவப்பட்டதை தயக்கமின்றி நீங்கள் அவர்களுக்கு விவரித்து அறிவித்து விடுங்கள், மேலும் இணை வைத்து வணங்குபவர்களை புறக்கணித்து விடுங்கள் என்ற வசனத்தை அல்லாஹ் குர்ஆனில் இறக்கி அருளினான். அதைத் தொடர்ந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நிராகரிப்பவர்களின் சபைகளில் துணிந்து நின்று அல்லாஹ்வின் பக்கம் அழைக்க தொடங்கினார்கள். முன் சென்ற நபிமார்கள் தங்களுடைய சமுதாயத்தினருக்கு கூறி வந்த இவ்வசனத்தை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஓதி காட்டினார்கள். அல் குர்ஆன் 7வது அத்தியாயம் 59வது வசனம். நீங்கள் அல்லாஹ் ஒருவனையே வணங்குங்கள், அவனை தவிர வேறு இறைவன் உங்களுக்கு இல்லை என்பதை ஓதி காட்டினார்கள். நிராகரிப்பவர்களின் கண் முன்னே காபாவின் முற்றத்தில் பட்டப்பகலில் பகிரங்கமாக அல்லாஹ்வை வணங்கத் தொடங்கினார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் ஏகத்துவ அழைப்புக்கு மக்களிடையே ஆதரவு அதிகரித்தது. ஒருவர் பின் ஒருவராக அல்லாஹ்வின் மார்க்கத்தை தழுவினார்கள். அதனால் இஸ்லாமை ஏற்றவர்களுக்கும் அவர்களது குடும்பத்தில் இஸ்லாமை ஏற்காதவர்களுக்கும் இடையே சண்டை சச்சரவுகள் ஏற்பட தோன்றின. நாளுக்கு நாள் இஸ்லாமின் வளர்ச்சியை கண்ட குறைசிகள் கடும் கோபத்தில் மூழ்கினார்கள். இன்ஷா அல்லாஹ் இதனுடைய தொடர்ச்சியை நாளை மற்றும் ஒரு வீடியோவில் காண்போம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹமத்துல்லாஹி வபரகாத்துஹு.